Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா ஹெல்தியாக இருப்பீங்கன்னு நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். இன்னைக்கு நம்ம சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். இந்த ரூட் எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேலூர் ஆம்பூர் வழியாக கிருஷ்ணகிரி போய் கிருஷ்ணகிரியிலேருந்து நம்ம ஓசூர் வழியாக பெங்களூர் ரீச் ஆகிற வழி தான் பார்க்க போகிறீங்க. வாங்க போகலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப்டர்நூன் மேலே தான் கிளம்பியிருந்தோம். ஆக்சுவலாக சென்னைக்கு வந்ததே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்காக தான். அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் முடிஞ்சுது. ஸோ மத்தியானம் போல் நாங்கள் கிளம்பிட்டோம் சென்னையிலேருந்து. என்ன ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? என்னோட தம்பியோட ஒய்ஃபுக்கு 5th month பூச்சிடல் பண்ணணும். அதுக்காக நாத்தனார் முறை செய்யறதுக்காக நான் வந்து வந்திருந்தேன் சென்னைக்கு. ஃப்ரைடே வந்துட்டு சண்டே மார்னிங் பண்ணிட்டு கிளம்புற மாதிரி பிளானு. நடுவில் வந்து மற்ற திங்ஸ் எல்லாம் ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்காக வாங்குறதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருந்தது சாட்டர்டே ஃபுல்லாக. ஸோ சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு சண்டே ஆஃப்டர்நூன் மாதிரியே நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ்டி ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். தாம்பரத்துக்கு முன்னாடி வரைக்கும் போவோம். தாம்பரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரைட் எடுத்து முடிச்சூர் ரூட் வழியாக ஸ்ரீபெரும்புத்தூர் போக போகிறோம். அங்கேருந்து ஒரே ரோடு தான் நமக்கு பெங்களூருக்கு கிருஷ்ணகிரி வரைக்கும். தாம்பரத்துலேருந்து லெஃப்ட் எடுத்து முடிச்சூர் நோக்கி போயிட்டுருக்கோம். நமக்கு எல்லா இடத்துலையும் சைன் போர்டு வச்சிருக்கிறதால ப்ராப்ளம் இல்லை. நாங்கள் வந்து எங்கே ட்ராவல் பண்ணாலும் முக்கால்வாசி கூகுள் மேப் தாங்க யூஸ் பண்ணுவோம். ஆனால் ஸ்ரீபெரும்புத்தூர் ரீச் ஆகுற வரைக்கும் எங்களுக்கு கூகுள் மேப் தேவையில்லை. ஏன்னா பல வாட்டி இந்த ரூட்டில் போயிட்டு வந்துட்டுருக்கோம். ஸ்ரீபெரும்புத்தூர் மட்டும் இல்லை, அதை கிராஸ் பண்ணி கூட நமக்கு கூகுள் மேப் தேவைப்படாது. ஏன்னா வந்து நம்ம யூஸ்வலாக வர ரூட் தான். கூகுள் மேப் எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, டிராஃபிக் ஜாம் எங்கேயாவது இருக்கா ஹெவி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேணால் நம்ம கூகுள் மேப் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் போயிட்டுருக்க தேதி பார்த்தீங்கன்னா 12 ஜனவரி 2025ங்க. சண்டே அன்னைக்கு போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா போகிக்கு ஒரு நாள் முன்னாடி அப்படின்னு சொல்லலாம். 2 நாள் முன்னாடி நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். இது வந்து பொங்கல் சமயம். இப்போதான் வந்து தம்பி ஒய்ஃபுக்கு டேட் வந்து ஃபிக்ஸ் ஆச்சு. இந்த டேட்ல பண்ணால் நல்லாயிருக்கும், அடுத்தது பொங்கல் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நாங்கள் வர்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பிளானே என்ன அப்படின்னா, ட்ரெயினில் புக் பண்ணிடலாம், இல்லை பஸ்ஸில் புக் பண்ணி வந்துடலாம். ஏன்னா ரோட் கண்டிஷன் சரி கிடையாது, ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால. ஆனால் எங்களோட பேட் லக், எங்களுக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கவே இல்லை. இப்போ கிடைக்கல, நான் உடனேலாம் செக் பண்ணல. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நான் ட்ரை பண்ணும்போது எனக்கு டிக்கெட் அவைலபிலிட்டி கிடைக்காம போயிடுச்சு. சரி, வேற வழியே இல்லாமல் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் கார் எடுப்போம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் ரோட் ஒர்க் நிறைய போயிட்டுருக்கு, இதில் நம்ம வந்தோம்னா கண்டிப்பாக ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதால எப்போவுமே நாங்கள் ட்ரெயின் தான் ப்ரிஃபர் பண்ணிட்டு இருந்தோம். 1 இயராக 1.5 இயர்ஸாக வந்து முக்கால்வாசி நாங்கள் எல்லாத்துக்குமே ட்ரெயின் மட்டும் தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சென்னை வரணும்னாலே நாங்கள் ட்ரெயின், பஸ்ஸு இது ரெண்டு தான் புக் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தாம்பரம் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சூர்லேருந்து வந்து முடிச்சூர் வழியாக நான் சேந்தமங்கலம் சொல்லி ஒரு ரூட் எடுத்து அதுலேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் வந்து கனெக்ட் ஆகிற வரைக்கும் ரோடு வந்து சூப்பராக இருந்ததுங்க. ஈவன் முடிச்சூர் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் ரோடு நல்லா பெருசாக போட்டு சூப்பராக போட்டு வச்சுருந்தாங்க. புதுசாகவே இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது இந்த ரூட் கூட. ஏன்னா ஒரு 3 இயர்ஸ் 2 இயர்ஸ் முன்னாடி இந்த ரூட் வழியாக வந்திருக்கேன். எப்போ பாரு ஏதாவது ஒரு ரோட் ஒர்க் போயிட்டே இருக்கும். இந்த வாட்டி கம்ப்ளீட்டாக நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. நம்ம சீக்கிரமாக வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் ரீச் ஆகுற மாதிரி. ஒவ்வொரு வாட்டியும் ஸ்ரீபெரும்புத்தூர் ரீச் ஆகும்போது ஆப்போசிட்லேருந்து வந்து ராங் ரூட் எடுத்து வர மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஷன் வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்தது இந்த வாட்டி வர்றதுக்கு கனெக்டட் ரோடு. ஸ்ரீபெரும்புத்தூர் கிராஸ் ஆகி வந்து பார்த்திங்கன்னா ஓகேவா இருந்தது. ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டே இருக்க மாதிரி எங்கேயும் ஸ்டக் ஆகாத மாதிரியும் ஸ்டாப் ஆகாத மாதிரியும் இருந்துச்சு. ஆனால் காஞ்சிபுரம் கிட்ட போக போக திருப்பி அந்த ரோட் ஒர்க் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒசூர் வரைக்கும் இதே தாங்க பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா சைடையும் ரோட் ஒர்க் தான் போயிட்டு இருக்கு. இவங்க ரோட் ஒர்க் எப்போ தான் ஃபினிஷ் பண்ணுவாங்களோ எனக்கு நிஜமாலே தெரியல. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி ஸ்ரீபெரும்புத்தூர் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு வேலூர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த பக்கம் வரதே இல்லை. ஏன் அப்படின்னா இவ்வளோ தூரம் நம்ம வரும்போது இந்த இடத்துலலாம் கிராஸ் பண்ணி வர்றதுக்கே நமக்கு ரொம்ப டைம் எடுக்குது அப்படின்றதால முக்கால்வாசி நாங்கள் ட்ரெயினில் போகிறதே ப்ரிஃபர் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ 1.5 இயர்ஸ் அப்புறமா நான் வந்து இந்த ரூட் வழியாக வரேன். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆம்பூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து கிருஷ்ணகிரி, அங்கெல்லாம் வந்து ரோட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சாங்கன்னா இந்த ரூட் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலே ஃபாஸ்டஸ்ட் ரூட்டாக மாறிடும் இந்த பிரிட்ஜ் ஒர்க்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா. ஆனால் அது வரைக்கும் இந்த ரூட்ல டிராவல் பண்ணுறவங்களுக்கு ஏண்டா இந்த ரூட்டை எடுத்தோம் அப்படின்ற அளவுக்கு ஓவரா டென்ஷன் ஆகும். இப்போ நம்மளோட ஃபர்ஸ்ட் டோலுக்கு நம்ம ரீச் ஆயிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் டோல் தாங்க. இந்த டோல் தான் ஃபர்ஸ்ட் டோல் நம்மளோடது.
இப்போ நம்ம வேலூர் கிட்ட தாங்க போயிட்டுருக்கோம். போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து ரோட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கங்கே கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து வேலூரை கிராஸ் பண்ணிட்டோம். கிராஸ் பண்ணி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீனிக்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்ல க்ரீனரியாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் நடுவில் நடுவில் அங்கங்கே வந்து ரோட் ஒர்க் போயிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. வேலூர் தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்டி அவுட்டர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் வருது. ஒரு வேளை யாராவது லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஸ்டாப் பண்ணுறதுக்கு பிளேஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இருக்குது. நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதை கிராஸ் பண்ணி நம்ம செகண்ட் டோல் போய் ரீச் ஆகும். நான் செகண்ட் டோல் போகும்போது உங்களுக்கு திருப்பியும் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறதா வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டோலு. நம்ம கிளம்புனதுலேருந்து இப்போ வேலூர் தாண்டினதுக்கப்புறம் வரக்கூடிய டோல் இது. இந்த டோல் கிராஸ் பண்ண உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பூர் ஜங்ஷன் வந்துச்சு. ஆம்பூரோட அவுட்டர் ஆஃப் சிட்டியில் நம்ம ரீச் ஆகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கார்ஸ் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து டீ, காஃபி அந்த மாதிரி ஷாப்ஸ் நிறைய இருக்குது. நிறைய ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. இங்கே ஸ்டார்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா ஊருக்குள்ளே போயிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு சாப்பிட்ற மாதிரி இடம் இருக்கான்னு எனக்கு தெரியல. நம்ம ஹைவேலேயே ட்ராவல் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. சரி, நாமளும் ஒரு டீ குடிச்சிட்டு போகலான்னு சொல்லி நாங்களும் ஸ்டாப் பண்ணியிருந்தோம். டீ குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஆம்பூர் உள்ளே போய் தான் நம்ம க்ராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. செம்ம டிராஃபிக்கு. அதுலேருந்து நம்ம ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் வெளியே வர்றதுக்கே நமக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரீச் ஆகிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட தேர்ட் டோலு. இந்த டோல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி ஜங்ஷனுக்கு முன்னாடி வந்த டோலு. ஆம்பூர் கிராஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி ஜங்ஷன் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 40 கிலோமீட்டர் சம்திங் ஆச்சு. 40 to 50 kilometres இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜங்ஷன்லேருந்து நம்ம வந்து சேலம் பெங்களூர் ஹைவே டச் ஆயாச்சு. அந்த இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து டோலு. நம்ம சென்னையிலேருந்து கிளம்பி இது நாலாவது டோலு நம்ம கிராஸ் பண்ணுறது. அந்த டோலை கிராஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் டிரைவ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர் வந்துடும். ஒசூர் கிராஸ் ஆகி ஃபர்ஸ்ட் டோல் நமக்கு அத்திப்பள்ளி டோல் தான். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட ஃபிஃப்த்து டோலு. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் சிட்டிக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். அங்கெல்லாம் போயிட்டுருக்கோம் நம்ம. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாகவே இந்த இடம்லாம் ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருக்கும். இது பொங்கல் வீக்கெண்டு அப்படின்றதால நிறைய பேர் பெங்களூர்லேருந்து அவங்க சொந்த ஊருக்கு போவாங்க. நாங்கள் சொந்த ஊர்லேருந்து பெங்களூருக்கு வரோம் அப்படின்றதால இந்த ரோடெலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. யூஸ்வல் டைமில் இந்த மாதிரி இருக்காது இந்த ரோடெலாம் இவ்வளோ ஃப்ரீயாக. இப்போ நீங்கள் பார்க்குற டோல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஆறாவது டோலு. இது வந்து எலிவேட்டர் எக்ஸ்பிரஸ் வே அப்படின்னு போட்டிருக்கோம் பெங்களூர் சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு. இது வந்து ஆப்ஷனல் தாங்க. நிறைய பேர் இது யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் நாங்கள் எப்போவுமே இது யூஸ் பண்ணுவோம். ஏன்னா எலக்ட்ரானிக் சிட்டியில் வந்து ஒரு 6 சிக்னல் கிட்ட நம்ம கிராஸ் பண்ணி வரணும். அதனால ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் 10 கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கும் அதில் கீழே போயிட்டு வந்தோம் அப்படின்னா. அதனால நாங்கள் எக்ஸ்பிரஸ் வே தான் ரெகுலராக எடுப்போம். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் சென்னையிலேருந்து பெங்களூர் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தமே 5 டோல் தான் இருக்கும். இந்த டோல் வந்து ஆப்ஷனல் டோல் தான். வேணும்னா நீங்கள் இந்த டோல் எடுத்து எக்ஸ்பிரஸ் வேவாக வந்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் ரோடு எடுக்காமல் நார்மல் ரோடு கூட எடுத்து நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வீட்டிலேருந்து கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா அது 2 o'clock இருக்கும். மடிக்கேரி, பெங்களூரில் இருக்கக்கூடிய மடிக்கேரி வந்து ரீச் ஆகும்போது எங்களுக்கு வந்து 10 மணின்னு காமிச்சது. நான் வந்து பார்த்தீங்கன்னா மடிக்கேரி வரைக்கும் தான் வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வீடு ரீச் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு. சிட்டி அவுட்டரில் தான் டிராஃபிக் இல்லையே தவிர, பட் ஆனால் சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறைய டிராஃபிக் ஜாமாக தான் இருந்துச்சு. ஸோ வீடு ரீச் ஆகிறதுக்கே ஒரு 1 hour எடுத்துச்சு. கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம் பெங்களூர் ரீச் ஆகிறதுக்கே. நான் என்னோட வீட்டுக்கு போன கணக்கை நான் கேட்கல. இதே வந்து நாம போன ரூட் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்து சித்தூர் வழியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் சென்னை ரீச் ஆயிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மணி நேரம் தான் ஆச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா வர வழி ஃபுல்லாக ரோட் கண்டிஷன் சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து பிரிட்ஜ் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சின்ன சின்ன வழியாக இருந்தது. நம்ம அதில் ஒரு சில இடத்துல ரொம்ப பேக்டு ஜாம் மாதிரி மாட்டிக்கணும். அதெல்லாம் கிராஸ் பண்ணி வர்றதுக்கு நமக்கு 8 ஹவர்ஸ் ஆயிருக்கு. இதில் போகாததுக்கு ஒரு half an hour 1 hour கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீ பிரேக் அங்கே வந்து இருப்போம். ஸோ அதையும் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 8 ஹவர்ஸ் போகுது நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, tata, bye.